Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாம் மகிமைப்படுவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆண்டவருடைய நாம் மகிமைப்பட்டோம். யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் முதல் வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ பார்வோனிடத்தில் போய் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த பூமியில் மனிதர்கள் உருவாக்கப்பட்டதன் நோக்கமே தேவனை ஆராதனை செய்வதற்காக தான். தேவனை ஆராதனை செய்வதற்கு எப்படி நாம் நம் மனதை ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கணும் என்று சொல்லி ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது. நம்மையே ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த எட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் பார்க்கிறோம், நீ அவர்களை அனுப்பாவிட மாட்டேன் என்பாயாகில் உன் எல்லை அடங்கலையும் தவளைகளால் வாதிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். இன்றைய தினத்தில் சர்ச்சுக்கு அனுப்ப மாட்டேன் என்று யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வரும் என்பது இந்த யாத்திராகமத்தில் நம்ம தெளிவை பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பான பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். அனுப்ப மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கே இந்த கதி அப்படின்னு சொன்னால், அதான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று சொல்லி. வாய்ப்பு கிடச்சி நீங்கள் போகாமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கர்த்தர் உங்கள் மேலே எவ்வளோ கோவப்படுவார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறீங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை சண்டே ப்ரேயருக்கு விட மாட்டேன்னு சொல்கிறாங்களா? யார் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வேதனைகள் பெருகும், பிரச்சனைகள் பெருகும். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக இருக்கிறீங்க. எல்லா நேரத்துலையும் அவருடைய பிள்ளையாகவே வாழ்ந்துட்டு இருங்க. அவருடைய அன்பின் பிள்ளையாகவே இருங்க. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதுக்காக ஆராதனை செய்ய உங்களை போகக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா தேவ கோபம் அவங்க மேலே வந்து பலிக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சும் இந்த நாளில் ஓய்வு நாளில் நான் ஆண்டவர் சமூகத்தில் வரமாட்டேன், எனக்கு கல்யாண பத்திரிக்கை கொடுத்துருக்குறாங்க, ஃபங்க்ஷன் இருக்குது, ஓடாதீங்க. சர்ச்சுக்கு லேட்டாக வராதிங்க. வேலைக்கு நீங்கள் சீக்கிரம் போகிறவங்க சர்ச்சுக்கு லேட்டாக வரக்கூடாது. உங்கள் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறதுக்கு ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு ரெடி ஆகிட்டு நீங்கள் போகிறவங்க சர்ச்சுக்கு லேட்டாக வரக்கூடாது. ஒரு ட்ரெயினோ பஸ்ஸோ ஃப்ளைட்டோ பிடிக்க போகிறவங்க டைமிங்க்கு நீங்கள் முன்னாடியே போகிற மாதிரி ஆலயத்துக்கு நீங்கள் சீக்கிரம் போனீங்கன்னா உங்களுடைய ஆசீர்வாதமும் கர்த்தர் நிறைவாக கொடுத்து ஆசீர்வதிப்பார். அவரை ஆராதனை செய்வதற்காக யாரெல்லாம் பிரயாசப்படுகிறார்களோ அவர்களை கர்த்தர் விசேஷமாக ஆசீர்வதிப்பார். பாருங்கள், தாவீது அவருடைய வேலை நாட்களில் அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது நல்லா ஆண்டவரை உயர்த்திக்கிட்டே இருந்தார். தேவன் அவரை ராஜா ஸ்தானத்தில் வைத்தார். உங்களுக்கு எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, ஆண்டவர் ஆராதனை செய்வதில் நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவரை நேசிங்க. அவருடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவருடைய இரக்கத்திற்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவருடைய தயவுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவருடைய அன்புக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவரோடு கூட நெருங்கி பழகுங்க. ஆண்டவருடைய சத்தம் கேளுங்க. அவருடைய சித்தம் செய்யுங்க. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக ஆண்டவர் உங்களை நிச்சயமாக விசேஷ விதமாக ஆசீர்வதிப்பார். வாய்ப்பு கிடச்சிச்சின்னா சர்ச்சைக்கு போங்க. வாய்ப்பு கிடைச்சா சர்ச்சில் போய் உபவாசம் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சா சர்ச்சில் போயிட்டு ஆண்டவர் சத்தத்தில் காத்துடுங்க. பைபிள் படிங்க. அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு விசேஷ அற்புதங்களை செய்வார். கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். ஆசீர்வாதத்தால் நிரப்புவார். அன்பு தகப்பனே, நீங்கள் இந்த நாளை வாக்கு பண்ணிருக்கீங்க, எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை அனுப்பிவிடு என்று சொல்லி பார்வோனிடத்தில் பேச சொன்னீங்க. இந்த நாட்களில் எல்லா இடத்துலையுமே சர்ச்சைக்கு வாய்ப்பு கிடைச்சும் போகாதவங்க இருக்கிறாங்க. சர்ச்சைக்கு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்காமல் இருக்கிறது. ரெண்டுத்தையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அற்புதங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கணும். முழு உள்ளத்தோடு ஆராதிக்கணும். முழு மனதோடு ஆராதிக்கணும். கிருபை பாராட்டும். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.